ஓம் சிவாய நம. ஓம் க்ளீம் சிவாய நம. இது ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று ஆறாம் தந்திரம் தவ நிந்தையை பற்றி திருமூலர் சொல்லிக் கொண்டு வருகிறார். இறைவன் உள்ளுக்குள் இருப்பதை அறியாமல் வெளியில் தேடுவது பயனற்றது என்பதை கூறுவது. படர்ந்து விரிந்த சடையை கொண்டு மாபெரும் தவத்தை கொண்டவனாக இருக்கின்றான் இறைவன். அவனை உறுதியாக பற்றி கொண்ட பக்தர்களுக்கு அவர்களது வாழ்விலே எந்த விதமான துன்பங்களும் வந்து சேராதபடி இறைவன் அருளுவான். அப்படி இல்லாமல் தாம் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் துறந்து தவம் செய்கின்றோம் என்று காட்டிற்குள் வீ முயற்சி செய்கிறார்களே, அவர்கள் உண்மையான தவத்தன்மை என்னவென்று பார்த்தால் அவர்கள் தவத்திற்கான உடல் அடையாளங்களை மட்டுமே கடைபிடித்துக் கொண்டு செய்வதால் அது தவம் ஆகாது. அது ஒரு விதமான பித்து தான், மனநலம் பாதித்த தன்மைதான் என்று சொல்லுகிறார். படர்சடை மாதவம் பத்தர்க்கு இடரிடையாவன் ஈசன் அருளும் விடரடை செய்தவர் மெய்த்தவ நோக்கி ஓ அட உடரடை செய்வது ஒரு மத்தமாமே. இறைவனை அடைய வேண்டும் என்று முறைப்படி தவம் செய்யாமல் இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு அருளப்பட்டிருக்கிற ஆகமங்களை படித்து அறியாதவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் காட்டிற்கு சென்று தவம் செய்கிறேன் என்று தினந்தோறும் பசிக்கு உணவு வேண்டி நின்று காட்டை சுற்றி வருவது எப்படி இருக்கின்றது என்றால், ஆற்றில் அசையாமல் கிடக்கும் முதலையை கண்டு பயந்து போய் குட்டிகளை ஈன்ற கரடியின் எதிரில் சென்று அகப்பட்டு கொண்டதை ஒத்திருக்கின்றது. ஆற்றில் கிடந்த முதலை கண்டு அஞ்சி போயிற்று, கரடிக்கு எதிர்பட்டது அதன் நோக்கும். தோற்றும் தவன் செய்யார் நூலறியாதவர் சோற்றுக்கு நின்று சுழல்கின்றவாறே. தவத்தில் மேன்மை நிலையை அடைகின்ற வழிமுறையும் அந்த தவத்தின் பலன்களை அனுபவிக்கின்ற வழிமுறையும் இளங்கன்று போல ஆசைகளின் வழியே துள்ளி குதிக்கின்ற மனதை உடலாகிய கோணிப்பைக்குள் உள்ளே இருக்கும்படி வைத்து ஆசைகள் இல்லாமல் இறைவனை மட்டுமே நினைக்கும்படி கட்டி வைக்க முடிந்தவர்களுக்கு தமக்கு உள்ளே அடங்கியிருக்கின்ற மனது மறுபடியும் ஆசைகள் பற்றுகளின் வழியே இழுத்து கொண்டு போகாமல் தமது நெஞ்சத்திற்குள் இறைவன் இருக்கின்ற இடத்திலேயே அவனோடு சேர்ந்திருக்கும் என்று திருமூலர் சொல்கிறார். பழுக்கின்றவாறும் பழமுண்ணுமாறும் உழக்கன்று துள்ளிய கோணியை புக்காள் குழக்கன்று கொட்டிலில் கட்ட வல்லார்க்கு உள் இழுக்காது நெஞ்சத்திட ஒன்றுமாமே.
இளங்கன்று போல ஆசைகள் வழியே துள்ளி குதிக்கின்ற மனதை உடலாகிய கோணிப்பைக்குள் கட்ட வேண்டும். ஆசைகள் இல்லாமல் இறைவனை மட்டுமே நினைக்கும்படி கட்டி வைக்க வேண்டும் என்று அற்புதமாக சொல்லுகிறார். அறிவு சிவமாகவே ஆக வேண்டும். அதற்கு உடலால் செய்கின்ற தவ வழிமுறைகள் எதுவும் வேண்டாம். அறிவினால் இறைவனை எண்ணிக்கொண்டிருந்தால் போதும் என்று சொல்லுகிறார். இறைவனை எண்ணிக்கொண்டு இருக்கின்ற காரணத்தினால் அறிவே சிவமாகி பேரின்பத்தை அடைய முடியும். அதை விட்டு விலகி இருப்பதால் தான் அவர்கள் அடைய நல்லா வர முடியும். அதன் விளைவே அறிவு சிவமாகவே ஆகிவிடும். அதனால் கிடைக்கின்ற இறையருள் முக்தியாக இருக்கிறது. இப்படி அறிவு சிவமாகவே ஆகுவது இறைவனை பற்றி மட்டுமே எண்ணிக்கொண்டே இருக்கின்ற தவத்தின் பலனால் தான் வரும் என்று திருமூலர் சொல்கிறார். சித்தம் சிவமாக செய்தவம் வேண்டாவார், சித்தம் சிவானந்தம் சேர்ந்தோர் அறவு உண்டா, சேர்ந்தோர் அறவு உண்டால் சித்தம் சிவமாகவே சித்தி முத்தியால் சித்தம் சிவமாதல் செய்தவ பேரே. அனைத்திற்கும் தலைவனாகிய இறைவனின் திருவருள் ஒருவருக்கு இருக்கின்றது என்றால் அவருக்கு தர்மத்தினால் வருகின்ற அனைத்து விதமான செல்வங்கள், உண்மை அறிவாகிய பேரறிவு ஞானமும் கிடைக்கும். இறைவனின் திருவருளில் ஞானம் கிடைக்க பெற்றால் அவருக்கு இந்த பிறவியிலேயே மாபெரும் இறைத்தன்மை கிடைக்கப்பெறும். அதன் பிறகு பிறவியில்லாத நிலையில் மாபெரும் இறைவனாகவே ஆகிவிடுவார். பிரானருள் உண்டேனில் உண்டு நற்செல்வம், பிரானருள் உண்டேனில் உண்டு நல் ஞானம், பிரானருளில் பெருந்தன்மையும் உண்டு, பிரானருளால் பெருந்தெய்வமும் ஆமே. ஆதிமொழியாகிய தமிழிலிருந்து உருவாகி இருக்கின்ற அனைத்து விதமான மொழிகளின் மூலமும் உலகத்தில் ஐந்து விதமான பூதங்களால் ஆகிய அனைத்து பொருள்களின் மூலமும் அறிந்து கொள்ள வேண்டிய ஞானத்தை எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலத்தை உழு பண்படுத்த வேண்டும். பயிர் வளர்ப்பது போலவே உலகத்தில் உள்ளவர்கள் அலைந்து திரிந்து முயற்சி செய்கிறார். எப்படி நிலத்தை உழுது பண்படுத்த வேண்டுமோ அதுபோலத்தான் பக்தியிலும் பண்படுத்த வேண்டும். ஐந்து விதமான பூதங்களால் ஆகிய பொருள்களின் மூலம் அறிந்து கொண்டு ஞானத்தை எல்லாம் செய்து அதுல பண்படணும் என்று சொல்லுகிறார். ஆனால் உலகத்தில் உள்ள ஆசைகள் பற்றுகள் வேண்டாம் என்று அனைத்தையும் விட்டு விலகி இருக்கின்ற மனம் எமது ஆதி முதல்வனாகிய இறைவனின் அறிவு வடிவத்தை பெற்று அவனது திருவருளாலே அனைத்து மொழிகளினாலும் வச்சு வச்சு வரும் வைப்பினர். திருவருளாலே அனைத்து மொழிகளினாலும் உலகத்தில் உள்ள அனைத்து பொருள்களினாலும் அறியக்கூடிய அனைத்து விதமான ஞானத்தையும் ஒருவருக்கு கொடுத்து விடும் என்று திருமூலர் சொல்கிறார். தமிழ் மண்டலம் ஐந்தந்தவிய ஞான முழவது போல உலகரு திரிவர், அவிழும் மனமும் எம் ஆதி அறிவும் தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவம் ஆமே. புண்ணியம் பாவம் என்று இரண்டு விதமான வினைகளும் அவற்றின் பயன்களுமே இருக்கின்றன இந்த உலகத்தில். இறைவனின் திருவருள் கிடைக்கும் பொழுது அவற்றை அறிந்து கொள்வார்கள் சில ஞானிகள். அப்படி அறிந்த பிறகு அவற்றை நினைத்து பார்த்து புண்ணியம் பாவம் ஆகிய இரண்டு வினைகளுமே வேரோடு அறுத்து எடுத்து தம்மை விட்டு அப்புறப்படுத்தி விட்டால் அனைத்திற்கும் தலைவனாகிய இறைவன் இருக்கின்ற இடம் தமக்குள்ளேயே இருப்பதை ஆராய்ந்து அறிந்து கொள்ளலாம். புண்ணிய பாவம் இரண்டுல பூமியில் நன்னும் பொழுதறிவார் சில ஞானிகள். எண்ணி இரண்டையும் வேறறுத்த அப்புறம் தன்னல் இருந்திடம் மாய்ந்து கொள்கிறே. ஆதியிலிருந்தே நின்று அருளுகின்ற இறைவன் ஒருவருக்கு வினை முடிகின்ற காலத்தில் நன்மையாக நின்று அருள்கின்றான். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கு உள்ளே உயிருக்கு உயிராக நிற்கின்றவன் அவனே. தமது அருளை வழங்கிய பின்பு அடியவருடனே நிற்பான். அவர் எப்போதும் அருள் நிலையிலிருந்து விலகி விடாமல் பாதுகாத்து அருள்கின்றான். அந்த அருளினால் இனி வரக்கூடிய பிறவிகளையும் நீக்கி விடுகின்றான். அத்தகைய இறைவன் எமக்கு உள்ளே நின்று எமக்கு ஒரு பேரின்பமான முத்தியை தந்து அருளினானே என்று திருமூலர் சொல்கிறார். முன்னின்று அருளும் முடிக்கின்ற காலத்து நன்னின்று உலகில் நடு உயிராய் நிற்கும், பின்னின்று அருளும் பிறவியை நீக்கிடும், முன்னின்றெனக்கு ஒரு முத்தி தந்தானே. இறைவனது திருவருளை சரியாக பயன்படுத்தி மேன்மையடைந்த சிலர் வானுலகத்து தேவர்களாகவும் ஆனார்கள். இறைவனது திருவருளை சரியாக பயன்படுத்தி மேன்மையடைந்த சிலர் தெய்வங்களுக்கு சரிசமமாகவும் இருக்கிறார். இறைவனது திருவருளினால் இனி எந்த விதமான வினையும் வந்து சேர்ந்து விடாத தன்மை அடைந்தவர்கள் தாம் பெற்ற இறைவனது திருவருளை எடுத்து கூறினால் அதுவே சிவலோகமாகவும் இருக்கிறது. சிவனருளால் சில தேவருமாவர், சிவனருளால் சில தெய்வத்தோடு ஒப்பர், அருளால் வீணை சேர்கிலாரமை சிவனருள் கூறில் சிவலோகமாமே. ஏ புண்ணியமே வடிவாகிய எமது தந்தை புனிதனுமாகிய இறைவனின் இணையில்லாத திருவடிகளை தேடி அடைந்து உன் ஞானத்தை எமக்கு விளக்குங்கள் தந்தையே என்று கேட்டுக்கொண்டார். அவரது திருவருளால் ஞானம் எமக்குள் விளைந்தது. அப்படி அனைத்திற்கும் தலைவனாகிய இறைவனின் திருவருளால் ஞானம் விளைந்த போதே தெய்வங்களுக்கு சரிசமமாக உலகத்திலே இருக்கின்ற அமரர்கள் ஆவதும் வானுலகத்திற்கு சென்று தேவர்கள் ஆவதும் முடியும் என்று திருமூலர் சொல்கிறார். புண்ணிய நந்தை புனிதன் இணையடி நன்னி விளக்கு என்ன ஞானம் விளைந்தது.
மன்னவராவதும் வானவராவதும் அண்ணல் இறைவன் அருள் பெற்ற போதே. உயிர்கள் நிலையில்லாத தமது உடலை இறப்பு இல்லாத நிலை பெற்றதாகிய உயர்ந்த தேராக மாற்றி அதில் ஏறி செல்வதற்கு மனமாகிய பாகனின் கையிலே ஐம்புலன்களும் அவன் வசப்படி வசப்படும்படி செய்ய வேண்டும். மாயையின் மயக்கத்திலிருந்து நீங்கி உண்மை அறிவாகிய தேரில் ஏறி மாயையினால் மயங்குகின்ற மனதை மாற்றி இந்த உண்மையை உணர வைக்கலாம். அதன் பிறகு அன்பு என்கின்ற நிலையிலிருந்து பேரன்பாகவே மாறுகின்ற தேரில் ஏறினால் ஒரு குற்றமும் இல்லை, இறைவனின் திருவருளை பெற்றுவிடலாம். அப்பொழுது பொன்னாகவே மாறிவிட்ட பிரகாசமாகிய தேரில் ஏறினால் இறைவனே தாம் எனும் நிலையை அடையலாம் என்று திருமூலர் சொல்லுகிறார். காயத்தேர் ஏறி மனப்பாகன் கை கூட்ட மாயத்தேர் ஏறி மயங்கும் அவை உணர்வு நேயத்தேரேறி நிமலன் அருள் பெற்றால் ஆயத்தேர் ஏறி அவன் இவன் ஆமே. இறைவனை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தோடு எந்த உலகத்தில் பிறவி எடுத்தாலும் அந்த உலகத்துக்கு ஏற்ற உடம்போடு பிறந்து அவர்கள் இருக்கின்ற உலகத்திலேயே செய்வதற்கு மிகவும் அரியதான தவங்களை தேடி அடைந்து செய்கின்ற தவசிகள் அவர்கள் இருக்கின்ற உலகத்திலேயே இறைவனின் திருவடியை சேர்ந்து இருப்பார்கள். அவர்கள் இருக்கின்ற உலகத்திலேயே இறைவனது திருவருளையும் பெற்று விடுவார். அவ்வுலகத்தே பிறக்கில் உடலோடு அவ்வுலகத்தே அருந்தவன் நாடுவர், அவ்வுலகத்தே அரணடி கூடுவர், அவ்வுலகத்தே அருள் பெறுவாரே. இறையருள் பெற்று பொன் போன்ற பிரகாசமான உடலை கொண்டு தங்களை நோக்கி மற்றவர்களையும் ஈர்க்கின்ற இந்த ஞானிகள் வெப்பத்தின் வடிவமாக இருக்கின்றார்கள். இறையருளால் உண்மை ஞானத்தை கண்டுகொண்டு தங்களை நோக்கி மற்றவர்களையும் ஈர்க்கின்ற ஞானிகள் ரசமணியின் நீரால் இரும்பையும் தங்கமாக்குவது போல் தங்களை நாடி வந்த மற்றவர்களுக்கும் ஞானத்தை தரு ஞான வடிவாக இருக்கிறார். தம்மை சரணடைந்த அடியவர்களின் வினைகளை எப்படி அழிக்க வேண்டும் என்கிற சூழ்ச்சியை கொண்டு அவற்றை தாக்கி எரித்து அவற்றை நெருப்பின் வடிவமாக ஆக்கி விடுவது தமது இடது திருக்கரத்தில் நெருப்புச் சட்டியை கொண்டிருக்கின்ற இறைவனின் பேரழகு வடிவத்தின் தத்துவம். கதிர் கொண்ட காந்தம் எரியின் வடிவாம் எரி கொண்ட ஈசனெழில் வாடிவம் ஆமே.
எண்ணத்திலே அன்பை கலந்து எங்களின் குருநாதனாகி இறைவனை தேடிக்கொண்டே இருப்பேன். தேடி அடையும் போது அவனே அனைத்திற்கும் மேலான சிவபரம்பொருள் என்று அறிந்து அவனோடு சேர்ந்து கொள்வேன். அப்போது அவனது திருவருளும் என்னோடு சேர்ந்து கொள்ள அவனுடைய பேரழகு வாய்ந்த திருவடிக்கே சென்றுவிட வேண்டும் என்று உறுதியாய் பற்றி கொண்டு அவனோடு இரண்டர கலக்கின்ற காலம் வரும் வரை அவனுடைய திருவடிகளை திருவடிகளை விட்டுவிட மாட்டேன். திருமூலர் சொல்றார். நாடும் உறவும் கலந்து எங்கள் நந்தியை தேடுவன், தேடி சிவபெருமான் என்று கூடுவன், கூடி கூரைகளற்கே செல்ல வீடும் அளவும் விடுகின்றேனே. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு மிகவும் இனிப்பான உணவுகளை உண்ணுகின்றவன் தேவையான செல்வம் திரட்டுவதற்கு தவசிகள் போல வேடமணிந்து கொண்டு மற்றவர்களை பயமுறுத்தியும் பொய்யான வார்த்தைகளை மயக்கியும் திரிகின்ற முட்டாள் மனிதர்களாக இருக்கின்றார். இப்படி வாழ்க்கையை வீணாக்காமல் இறைவன் மேல் உண்மையான அன்பு கொண்டு ஆடியும் அவனது திருப்புகழை பாடி அழுதும் அவன் காண கிடைக்க மாட்டானா என்று புலம்பியும் அவன் எங்கு இருக்கின்றான் என்று தேடினால் இறைவனது திருவடிகளை காண்பீர்கள். ஆடம்பரம் கொண்டு அடி அடிசில் உண்பான் பயன் வேடங்கள் கொண்டு வெறிட்டிடும் பேதைகள் ஆடியும் பாடியும் அழுதும் அரற்றியும் தேடியும் காணீர் சிவனவன் கால்களே. சார் வணக்கம் சார். உண்மையான ஞானம் இல்லாதவர்கள் தவசிகள் போல வேடம் அணிந்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இருக்கின்ற நாட்டிற்கு நடுவிலேயே திரிந்து கொண்டு இழிவான செயல்களை செய்து கொண்டு மற்றவர்களிடம் பிச்சை எடுத்து உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களின் செயலால் நாட்டிற்கு அவமானம், நன்மை கெடுதல். அவர்கள் இடுகின்ற நாடு இந்த பூமியில் இருப்பதால் உலகம் அனைத்திற்குமே கெடுதலும் நடக்கும். ஆகவே இழிவான அவர்கள் வேடத்தை நீக்கி அவர்களை உண்மையை உணரச் செய்ய வேண்டும். அதன் பயனால் உலகம் இன்பம் அடையும்படி செய்வது உண்மை ஞானிகளின் கடமை என்று திருமூலர் சொல்கிறார். ஞானமில்லார் வேடம் பூண்டிந்த நாட்டிடை இனமதே செய்திருந்து உண்டு இருப்பினும் ஆன நலங்கெடும் அப்புவி ஆதலால் ஈனவர் வேடங்கழிப்பித்தல் இன்பமே. ஒரு நாட்டில் உள்ளவர்கள் அவர்கள் இருக்கின்ற இடத்தில் செய்கின்ற நன்மையான செயல்கள், தீமையான செயல்கள், அவர்கள் இருக்கின்ற நாட்டிற்கு இன்பம் வருவதும் துன்பம் வருவதும் நிகழ்கின்றது. அதனாலே அதை தவிர்த்து இறைவனை தேடி தினந்தோறும் நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் தங்களின் மனதை கெடுக்கின்ற விஷயங்களை நீக்கி செம்மையாக்குவதை செய்தால் உலகம் இன்பமோடு வாழும் என்று திருமூலர் சொல்கிறார். இன்பமும் துன்பமும் நாட்டாரிடத்து உள்ள நன்செயல் புன் செயலால் அந்த நாட்டிற்காம் என்ப இறை நாடினால்தோறும் நாட்டினில் மண்பாதை செப்ப செய்யை செய்யில் வையம் வாழுமே. ஞானகுருவின் வழியை பின்பற்றி வருகின்ற சீடர்கள் கூட்டத்தோடு சேர்ந்தவர்கள் உண்மையான வேடம் அணிவது தேவர்கள் ஆகுவதற்காகத்தான் ஆகும். ஆனால் இழிவான கூட்டத்தோடு சேர்ந்தவர்கள் பொய்யாக வேடம் அணிவது அனைவருக்கும் மேலானவன் என்ற பொய்யான பதவியை பெறுவதற்கு ஆகும். ஆகவே பொய்யான வேடத்தால் பழியை பெற்ற கூட்டத்தார் இவர்கள் அடுத்தவர்களின் வாழ்க்கையை பாழாக்கிய கொடுமையான மனிதர்கள் ஆக இருக்கின்றார்கள். எனவே தங்களின் வாழ்க்கையை வீணாக கழித்த கூட்டத்தவர்கள் உண்மை வேடம் அணிந்த நல்லவர்கள் கூட்டத்திலிருந்து நீ கலை களையப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள் என்று திருமூலர் சுவாமிகள் சொல்கிறார். இழிகுலத்தோர் வேடம் பூண்பர் மேலெய்த வழிகுலத்தோர் வேடம் பூண்பர் தேவாக பழிகுலத்தாகிய பாழ் சண்டரானார் பழிகுலத்தோர்கள் களையப்பட்டோரே. உண்மையான தவசிகளைப் போல நடிக்கின்ற பொய்யான தவத்தை செய்பவர்கள் இறந்த பிறகு நரகத்திற்கே சென்றடைவார். பொய்யான தவத்தை செய்தவர்கள் பாவத்தை மட்டுமே சேர்த்துக் கொள்வதால் புண்ணியம் பெற்றவராக மாட்டார். ஆனால் பொய்யான தவமாக இருந்தாலும் உண்மையான தவமாக இருந்தாலும் உலகத்தில் வினைகளை கொடுக்கின்ற ஆசைகளை தமக்குள் இருந்து நீக்கிவிட்டு அதன் பயனால் கிடைக்கின்ற உண்மையான ஞானத்தால் உறுதியாக தாங்கப்பட்டு இருப்பதுதான் உண்மையான தவங்களாகும் என்று திருமூலர் சொல்கிறார். பொய்த்தவம் செய்வார் புகுவார் நரகத்து பொய்த்தவம் செய்தவர் புண்ணியராகாரே. பொய்த்தவமைத்தவம் போகத்தில் போக்கி அச்சத்திய ஞானத்தால் தாங்கும் தவங்களே. உண்மையான தவசிகளைப் போல பொய்யாக வேடம் அணிந்து கொள்பவர்கள் சும்மா இருந்து மற்றவர்கள் தானமாக தருகின்ற உணவை வைத்து தமது பசி தீர்த்து கொள்கின்ற பயனை எண்ணிய அப்படி வேடம் போடுகிறார். உண்மையான வேடத்தை அணிந்த தவசிகள் உயிர் வாழ்வதற்காக மட்டுமே உணவை யாசிக்கின்ற பிச்சை என்கிற மேன்மையான கொள்கையை மேற்கொண்டவர்கள் ஆவார்கள். பொய்யான வேடமாக இருந்தாலும் உண்மையான வேடமாக இருந்தாலும் அவர்களின் ஆசைகளோ கொள்கைகளுக்கோ ஏற்றபடி அணிந்து கொண்டாலும் இறைவனை அடைவதற்கு எந்த அந்த வேடம் பயன்படுவது அந்த வேடத்தின் உள்ளே இருக்கின்ற உண்மையான தத்துவத்தை உணர்ந்து அறிந்து கொண்டவர்களுக்கு மட்டுமே ஆகும் என்று திருமூலர் சொல்கிறார். பொய் வேடம் பூண்பர் பொசித்தல் பயனாக. அந்த ஏமா டிசி புக் குடுத்தியா? டிசி புக் குடுத்தியா?
கொடுத்துட்டு இருப்பான். டிஸ்கண்டினியூ ஒரு வருஷம் தான் பண்ணாங்க. கர்நாடகா போய் பாடுறாங்க.
அதெல்லாம் யாரும் தேவையில்லை, சொல்றது செய். நீ டிசி புக் சொல்லு, டிசி டிஸ்கவுண்ட் பணம் கட்ட போப்பா.
யார் சொல்றாங்க?
நீ அந்த இப்ப கொண்டு கொடுப்பா. பேர் என்ன? அந்த பொண்ணு பேர் என்ன? இந்த இவ பேர் என்ன? உஷா கிட்ட கூடிய ஏதுட்டான். பொய் வேடம் பூண்பர் போசித்தல் பயனாக மெய் வேடம் பூண்போர் மிகு பிச்சை கை கொள்வர். பொய் வேடம் மெய் வேடம் போதவே பூணினும் உய்வேடமுமாகும் உணர்ந்து அறிந்தோர்க்கே.
அந்த பையன்
ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது பாடல் வரை நிறைவு. நன்றி, வணக்கம். சொல்லு.
அந்த பையன் லெட்டர் கொடுத்தாங்க.
பணம்லாம் குத்துட்டான். இங்க நான் உஷா கிட்ட குத்துக்கிறேன்பா.